Sandhaththamizh YouTube சேனலில் வெளிவரும் அருணகிரிநாதரின் திருப்புகழ் பற்றிய வீடியோக்களை கண்டு கழிக்க இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் இருக்கும் பெல் ஐகானை கிளிக் செஞ்சு ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்க.
நீலச் சிகண்டியில் ஏறும் பிரான் எந்த நேரத்திலும் கோல குரத்தையுடன் வருவான். குருநாதன் சொன்ன சீலத்தை மெல்ல தெளிந்தறிவார் சிவ யோகிகளே, காலத்தை வென்றிருப்பார் மறிப்பார் வெறும் கர்மிகளே. வேங்கடநாதனை வேதாந்த கூத்தனை வேங்கடத்துள்ளே நின்று விளையாடும் நந்தியைம்பாரு திருமூலர். அந்த வேங்கடம் வேங்கடம்ங்கிற வார்த்தைய அருணகிரியாருக்கு முன்னால அதை கையாண்டிருக்கிறாரு திருமூலர். வேங்கடம் என்ற சொல்லுக்கு தமிழ்ல என்ன பொருள்? இப்ப தமிழ் உலகத்துல கேட்டோம்னு சொன்னா வடவேங்கடம் தென்குமரி ஆயிரை தமிழ் உலகம்னு ஒரு டெபனிஷன் கொடுக்குறாங்க. அருணகிரியாரை எடுத்துக்கிட்டோம் சொன்னா கைலாசத்துக்கு வட குவடுன்னு பேரு கொடுக்கிறார். இப்ப வட குவடு என்றால் என்ன, வட வேங்கடம் என்றால் என்ன? ஆனா இங்க திருப்புகழ்ல பாத்தீங்கன்னு சொன்னா திருவேங்கடம்னு சொல்றாங்க. பெரியோர்களே, இன்றைய தலைப்பு திருவேங்கடத்தை பற்றி சிந்திப்பது. திருவேங்கடம் என்று சொல்லும் பொழுது நம் அடியார் பெருமக்களுக்கும் நமக்கும் நினைவுக்கு வரக்கூடியது அங்கே வேண்டிய போகம் அது வேண்டவர் ஆதுதவு பெருமாளை என்று அருணகிரியார் சொல்லியதை போல, யாராரு எதை எதை வந்து கேட்கிறானோ அதை அதை கொடுக்கக்கூடிய அந்த திருவருள் இருக்கக்கூடிய இடம் என்று நம்மளுடைய அன்பர் பெருமக்கள் நினைத்து இன்னைக்கு பார்த்தோம்னு சொன்னா உலகத்திலேயே அதிகமான பண வசூல் பண்ணக்கூடிய சாமியா இருக்கிறவர் திருவேங்கடத்து எம்பெருமான். அவர் சீனிவாசனா எப்ப மாற்றப்பட்டாருங்கிறது அது வரலாறு. இந்த ஆராய்ச்சி பகுதிகளுக்கு உள்ள போனோம்னா பல பல முரண்பட்ட அல்லது ஏற்றுக்கொள்ள முடியாத பல தகவல்கள் வருகிறது. கச்சியப்ப சிவாச்சாரியார்ட்ட போனோம்னு சொன்னா அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, முருகப்பெருமான் வீரபாகு தேவரோட கந்தகிரியை விட்டு சூரபன்மனை அழிப்பதற்காக படையெடுத்து வரும் பொழுது இந்த திருவேங்கடம் அவர் கண்ணில் படுது. திருவேங்கடத்தை பார்த்த உடனே முருகனுக்கு ஒரு சின்ன நினைவு வருதான். என்ன நினைவு வருது? நான் அம்மாவோட டூ விட்டுட்டு சண்டை போட்டுட்டு அம்மாவோட சண்டை போட்டுட்டு நான் இங்க வந்து நின்னல்ல, அந்த மலையா இது அப்படின்னு யார வீரவாகு தேவத்தை முருகன் கேட்டதாக கச்சியப்ப சிவாச்சாரியார் தாம் பாடிய கந்தபுராணத்துல சொல்றார்.
ஆக கந்த புராணத்தில் சொல்லியிருக்கக்கூடிய தகவல் என்னன்னு கேட்டா, வடமலை சிகரம் வந்தடைந்த பெருமாளைங்கிற இந்த சம்பவத்தை அருணகிரியார் தாம் பாடிய கருத்த தலை வெளிறு மிகுந்துங்கிற திருப்புகள்ல சொல்றார். அந்த திருப்புகள்ல ஐயா குறிப்பிடுறது என்னன்னு கேட்டா, இந்த உடம்புடைய இழிவை சொல்றார். டேய், நேற்று வரைக்கும் நீ சொன்னதை கேட்ட உடம்பு, இன்னைக்கு சொன்னாலும் கேட்காத உடம்பு, இப்படி தளர்ந்து போற உடம்பு நம்பி வாழ்க்கையை நீ வீணடிச்சிடாத. என்ன வயசுல என்ன வயசாகி பார்த்துக்கலாங்க, இப்ப என்ன கோயில் குளம் எல்லாம் வயசுக்கு போனதுக்கு அப்புறமேல கோயில் குளம் எப்போ போகணும்ட்டு அப்போ போய்க்கலான்னு சொல்லிட்டு அலட்சியமா உன்னுடைய இளமையை வீண்படுத்திடாத, உன்னுடைய இளமைக்குள்ள நீ தொண்டன்கிற பட்டியலில் வந்து சேருங்கிறாரு இந்த திருப்புகழ். எந்த திருப்புகள்ல? இந்த திருவேங்கட மலை உள்ள திருப்புகள்ல கருத்த தலை வெளிர் மிகுந்துங்கிற தொடங்குற திருப்புகள்ல. அந்த திருப்புகள்ல இளமையினுடைய எதிர்பார்ப்பு என்ன, அதனுடைய வேகங்கள் என்ன, அது என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது, உன்னுடைய கடமை என்ன, கடப்பாடு என்னங்கிறத ஒரு வாடு பாடிய அருணகிரி பெருமான் பிந்தைய பகுதியில தான் பாடும் பொழுது அங்க இருக்கிற ராமாயண சம்பவத்தை, ராமபிரான் படையெடுத்துட்டு போன சம்பவத்தையும் அதை சொன்ன அதே வேகத்துல அருணகிரியார் அடுத்த வரிகள்ல என்ன சொல்ல, வடமலை சிகரம் வந்தடைந்த பெருமாளே அப்படிங்கிறார். இப்போ இந்த திருப்புகளை வந்து ஒரு யார்ஸ்டிக்கா எடுத்துக்கிட்டோம் சொன்னா, கந்த புராணத்துல சொல்லியிருக்கக்கூடிய தகவல் ஏற்கனவே நான் சொல்லியதை போல வீரவாகு தேவர்த்த முருகன், அப்ப முருகனுக்கு பாலாஜின்னு பேரா. அப்ப முருகப்பெருமானே பாலாஜின்னு சொன்னா அப்ப எப்பவுமே இளமையாக இருக்கக்கூடியவனுக்கு பேரு தான் பாலாஜின்னு பேரு. முருகனுக்குள்ள பல பேர்கள்ல பாலாஜி. இப்ப வெங்கடேஸ்வர சத்தம் எங்க வரும்? வெங்கடேஸ்வரன் சொல்றோம், வெங்கட சுப்பிரமணியம்னு சொல்றோம். இப்படிலாம் சொன்னோம்னா அது பல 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 கேள்விகளுக்கு ஒரு தரப்பாக இந்த திருவேங்கடம் அமைந்திருக்கிறது என்பதை ஒரு கோடிட்டு காண்பித்து விட்டு, இதுல முக்கியமா அவர் சொல்ல நினைக்கிறது இடத்துல நினைச்சுன்னு கேட்டா, வேங்கடத்து நாதனை வேதாந்த கூத்தனை வேங்கடத்துள்ளே விளையாடும் நந்தியைங்கிறாரு திருமூலர். வேங்கடமென்றே விறகறியாதார் தாங்க வல்லார் ஆறு உயிர் தரம் அறிவர் தாமே. அதாவது இந்த உடம்பை சுமக்கிற உயிர் இருக்குது, இந்த உயிரை பத்தின நினைவே இல்லாம நீ உயிரோட இருக்கிற காலத்துல வாழ்ந்து பிரயோஜனம் இல்லடாங்கிறாங்க. ஆக இந்த உயிர் தத்துவத்தை ஏற்கனவே திருமூலர் வந்து தான் சிந்திச்ச அடிப்படையில இந்த உடம்பை சுமக்கக்கூடிய உயிரினுடைய அருமையை தொட்டு காண்பித்தவர் திருமூலர். அதையே அடிவற்றி அருணகிரி பெருமான் தாம் பாடிய திருவேங்கட திருப்புகழ்ல எடுத்த உடனேயே இந்த உடம்பினுடைய தன்மையையும் தகுதியையும் இதனுடைய யோகிதையையும் பேசிட்டு, இதை சுமக்கக்கூடிய உயிர் இருக்குது, இது சுகமடைய வேணும் என்று கேட்கிறார்.
இன்னைக்கு இந்த டிராக்ல இருந்தே மாறி போய் இன்னைக்கு சமுதாயம் எங்க போயிடுச்சுன்னு கேட்டா, திருப்பதின்னு சொன்னாலே நம்ம கேட்கக்கூடிய செல்வங்களையும் வளங்களையும் தரக்கூடியவர். அதுவும் உண்மைதான். நீ போய் என்ன வேணும்னு எதை கேட்கிறியோ அதையும் தரக்கூடிய வெங்கடேச பெருமாள் சொல்றார். இதை ஒரு இந்த திருப்புகள்ல பாருங்க. எந்த Thirupugazh? கோங்கில நீரிழகை என்று தொடங்குற திருப்புகள்ல கடைசியா முடிக்கிறப்போ வேண்டிய போத அடியர் வேண்டிய போகம் அது வேண்டவர் அது உதவு பெருமாளே. ஒரு இறைவனை அறிமுகப்படுத்தும் பொழுது ஒரு தலைமை, ஒரு ஆன்மீக தலைமை, அது எந்த கடவுளாக வேணாலும் இருந்துட்டு போகணும், எந்த தெய்வமாக வேணாலும் இருந்து போகணும். ஆனா அருணகிரியார் மாதிரி ஒரு அட்டோன்மெண்ட், தனக்கும் அந்த ஆன்மாவை தாங்கி இருக்கக்கூடிய தன்னுடைய தலைமை, ஆன்மீக தலைமைக்கும் இருக்கக்கூடிய உறவை உற்ற உற்ற வடியோடு அவர் சொல்லியிருக்கக்கூடிய தகுதியை பார்த்தோம்னு சொல்றார். ரொம்ப ஆச்சரியமா இருக்குதுங்கய்யா. இதை ஏதோ ஒரு ஃப்ரெண்டுகிட்ட கேட்கிறாப்புல முருகன்ட்ட அந்த திருவேங்கட திருப்புகள்ல இதை சொல்றாரு. வேண்டிய போத அடியர் வேண்டிய போகம் அது வேண்டவராது உதவு பெருமாள். எவமே எதை எதை எப்படி எப்படிலாம் கேட்கிறானோ அதை அதை அவனுக்கு அப்படி எப்படிலாம் தரக்கூடிய பெருமாளேன்ட்டு அந்த அவரை பொறுத்த மட்டும் அந்த அங்கே இருக்கக்கூடிய திருவேங்கடத்து எம்பெருமான் அவரை பொறுத்த மட்டும் முருகனாகவே அவருக்கு தெரிகின்றார் என்பதுதான் உண்மை. இதுல முருகனா இருந்தா என்ன, மகனா இருந்தா என்ன, மருமகனா இருந்தானா, தானாகவே இருந்தானா என்று இந்த சமயவாதிகளுக்குள்ள சர்ச்சைக்குள் தன்னை செலுத்தி கொள்ளாமல் ஐயா அவர்கள் இந்த முருகனையும் பெருமாளே என்று அதை வேண்டிய போத அடியர் வேண்டிய போகம் அது வேண்டவராதுதவு பெருமாளே. யாராரு நீ எப்படி எப்படியெல்லாம் நீ அந்த திருப்பதி வெங்கடாச்சலபதிட்ட போய் கேட்குறியோ அதெல்லாம் அப்படி இப்படியே தரக்கூடிய தகுதியோட. ஏன் அந்த ஆற்றல்னு கேட்டால் இன்னொரு உண்மையும் சொல்லுவாங்க. அந்த திருப்பதி வெங்கடாச்சலபதியினுடைய விக்கிரகம் அமைந்திருக்கக்கூடிய இதில் கீழே அது யாருடைய சமாதி மேலே இருக்குதுன்னு கேட்டால் கொங்கண சித்தருடைய சமாதிக்கு மேலே இருக்குதான். கொங்கண சித்தருங்கிறவர் தாமிரத்தை தங்கரமாகக்கூடிய தத்துவம் தெரிஞ்ச ஒரு சித்தர் அவர். அந்த சித்தர் சமாதி மேல அவர் பெருமாள் நிற்கிறதுனால எப்ப இந்த பெருமாளை எப்ப சீனிவாசனா மாத்தினாங்கிறது அது வரலாற்று அறிந்த பேரறிஞர்களோட உண்மையில அபிப்பிராயத்துக்கு அதை நம்ம விட்டுடுவோம். அது நம்ம அதுக்கிட்ட போக வேண்டாம். அது சொன்னோம்னு சொன்னா இன்னொன்னும் சொல்றேன், நீங்க திருப்பதிக்கு போனீங்கன்னு சொன்னா அந்த கோபுரத்துல 4 பக்கம் இருக்கக்கூடிய சிங்க வாகனங்கள் இருக்கும். சிங்க வாகனத்தை பார்த்தோம்னு சொன்னா அது யாருன்னு சொல்றது? பராசக்தின்னு சொல்ல முடியுமா?
சிங்க வாகனம் யாருக்குரியது? பராசக்திக்கு உள்ளது. இது சில பேர் இதை வேற சொல்றாங்க, முருகன் கோபிச்சுக்கிட்டு மம்மி உன்னோட சண்டை அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமான் பராசக்திட்ட கோபிச்சுக்கிட்டு வந்து நின்றதாகவும், அப்படி கோபிச்சுக்கிட்டு பிள்ளைய காணான்னு தேடி வரும் பொழுது பராசக்தி அங்கே முருகனை தேடி வந்ததனால் அங்கே இருக்கக்கூடிய கோபுரத்தினுடைய உச்சியில் சிங்க வாகனம் இருப்பதாகவும் இப்படி ஒரு வரலாற்று சம்பவங்களை சொல்றாங்க. இப்படி எதை எப்படி எப்படி சொல்லியிருந்தாலும் கூடவே, ஆனா ஒரு உண்மை நம்ம கிராமங்களில் பார்த்தோம்னு சொன்னா ஒவ்வொரு கிராமங்கள்லையும் எல்லை தெய்வமா வச்சிருக்கக்கூடியதை எதை வச்சிருக்கிறோம் தெரியுமில்ல? பெண் தெய்வங்களை தான் வந்து எல்லை தெய்வமா, எல்லை மாரியம்மன் கோவில் எல்லா ஊர்லயும் இருக்குல்ல. அதே போல தமிழ் சமுதாயத்திற்கு தமிழுக்கு அடையாளம் காணும் பொழுது வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் ஊர் நல்லுலகம் சொன்னாங்க. இந்த வடவேங்கடம் என்பது சொல்லும் பொழுது வடவேங்கடம் என்று சொன்னால் அது கைலாசமா இல்ல இப்ப திருவேங்கடம்னு சொல்லி இந்த பேர் வந்துருச்சு. இப்ப இருக்கக்கூடிய திருவேங்கடம் வடவேங்கடமாக இருந்தது, எப்ப திருவேங்கடமாக அது மாற்றப்பட்டதுங்கிறதெல்லாம் வருது. இதெல்லாம் ஒரு பிரச்சனை பொருளாக இருந்தாலும் இன்றைக்கு மக்கள் ஏற்றுக்கொண்டது அங்கே இருக்கக்கூடியது திருமாலுடைய அருள் பெற்ற சீனிவாச பெருந்தகை இருப்பதாக நம் மக்கள் அதை ஏற்றுக்கொண்டு அதையும் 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 அது மறுபரிசீலனைக்கு உட்படுத்தாமல் எல்லா இடத்திலும் எல்லாம் அவன் செயல் என்று சொல்லி இன்று இருக்கக்கூடிய ஆன்மீக பெருமக்கள் இத எந்த ஒரு இடத்துல வந்து முருகன் வந்துட்டு போனதாக அருணகிரியார் ஒரு திருப்புகழை சொல்லியிருக்கிறாரோ, அதே அருணகிரியார் ஸ்ரீவாஞ்சியம் திருப்புகழ்ல பராசக்தியை சொல்லி பச்சை உமை அண்ணன் திருவேங்கடத்து உரையக்கூடிய பெருமாள்ங்கிறாரு அருணகிரியார். ஆக அருணகிரியாருடைய காலத்துல அங்கே வந்தது திருவேங்கடத்து பெருமாளாக வந்திருக்கிறார் என்பதை அது சமயவாதிகளுடைய செப்படி வித்தைகளாக இருந்தாலும் சமயவாதிகளுடைய சாமர்த்தியத்தினுடைய வெளிப்பாடுகளாக இருந்தாலும் உண்மையிலேயே திருவருள் துணை இருக்கக்கூடியது அருள் எந்த வடிவாக இருந்தாலும் அது ஆன்மீக மக்களுடைய நன்மை கருதி வரக்கூடிய காரணத்தினால் தாம் பாடிய திருப்புகழ் பல இடங்களில் முக்கியமாக அவர் சொல்லக்கூடியது என்ன என்று கேட்டால், இந்த உடம்புக்கு வந்து இந்த உடம்பு சுகமடைய வேணும்னு ஒரு திருப்புகழ்ல சொல்றார் சார். இந்த உடம்பு இல்லை, இந்த உயிர் சுகமடைய வேணுமா? இந்த உயிர் எப்ப சுகமடையும் கேட்டா, இந்த உடம்பை விட்டு உயிர் பிரியும் பொழுது உயிர் தான் இழந்த இறையாண்மை பெற்று இறையாண்மையோடு ஒடுங்கக்கூடிய ஆற்றலை பெறும் என்று சொன்னால், அந்த உயிர் சுகமடையும். சுகம் என்ற வார்த்தைக்கு என்ன பொருள்? பிறப்பிறப்பிற்கு பட்டு மீண்டும் அந்த ஆன்மா உழலாமல் அது தனக்கு உரிய ஓய்வை அல்லது தனக்கு உரிய உய்வு என்ற ஓய்வை அது பெறக்கூடிய தகுதியை தரக்கூடிய பெருமாளே என்று தாம் பாடிய 5 திருப்புகளிலும் இந்த தத்துவத்தை நமக்கு தெளிவாக சொல்லுகிறார் என்பதை சொல்லி, நான் சொன்னது ஒரு அளவுதானே என்று சொல்லி, ஏதோ நுனிப்புல்லை மேய்ந்ததைப் போல மேய்ந்திருக்கிறேன் என்று சொல்லி, நீங்கள் தயவு செய்து சொல்லுகின்றேன், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய திருப்புகளை எடுத்து திருவேங்கடத்தில் அருணகிரி பெருமான் தன்னுடைய சிந்தனைகள் எப்படியெல்லாம் இந்த சமுதாயத்துக்கு பரிவர்த்தனை பொருளாக, சிந்தனை பொருளாக சந்த வடிவில் சொல்லியிருக்கிறார் என்பதை மீண்டும் நீங்களே படித்து பார்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.